இருபுறம் இருக்கின்ற இரண்டு கைப்பிடி போல ஒரு பக்கத்தை இலக்கியமும் இன்னொரு பக்கத்தை அரசியல். நீங்கள் என்னை பார்த்தது மகிழ்ச்சி அடைகிறது. அதே போல உங்களை பார்த்தது நான் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய முதல் பொதுவாக பிரவேசம் சமுதாய பணிகளிலே ஆரம்பம். அதிலிருந்துதான் அரசியல், இலக்கியம் எல்லாம். உழைப்பு, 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 அதுதான் கருணாநிதியுடைய முன்னேற்றத்திற்கு காரணம். அவருடைய பொதுவாளருடைய வெற்றிக்கு காரணம் என்று அண்ணா அவர்களே என்னுடைய பிறந்தநாள் விழாவை நான் சொல்ல, நான் பாடத்தை வளர்க்கும் பொழுது இருபுறம் இருக்கின்ற இரண்டு கைப்பிடி
போதும் போதும்.
இருபுறம் இருக்கின்ற இரண்டு கைப்பிடி போல ஒரு பக்கத்தை இலக்கியமும் இன்னொரு பக்கத்தை அரசியல். நீங்கள் என்னை பார்த்தது மகிழ்ச்சி அடைகிறது. அதே போல உங்களை பார்த்தது நான் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய முதல் பொதுவாக பிரவேசம் சமுதாய பணிகளிலே ஆரம்பம். அதிலிருந்துதான் அரசியல், இலக்கியம் எல்லாம். உழைப்பு, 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 அதுதான் கருணாநிதியுடைய முன்னேற்றத்திற்கு காரணம். அவருடைய பொதுவாளருடைய வெற்றிக்கு காரணம் என்று அண்ணா அவர்களே என்னுடைய பிறந்தநாள் விழாவை நான் சொல்ல, நான் பாடத்தை வளர்க்கும் பொழுது இருபுறம் இருக்கின்ற இரண்டு கைப்பிடி
போதும் போதும்.
டேய் சீக்கிரமா கோட் அப்டேட் விட்றா அப்படின்னு இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்களை டேக் செய்து சோஷியல் மீடியால பதிவிட்ட ஒரு நபருக்கு வெங்கட் பிரபு அவர்கள் சரியான ஒரு ரிப்ளையும் கொடுத்திருக்காரு. இப்போ இதுதான் சமூக வலைத்தளங்கள்ல பிரபலமா பேசப்பட்டுட்டும் இருக்கு. அதாவது இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்களுடைய இயக்கத்துல தளபதி விஜய் அவர்கள் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் கோட். இந்த திரைப்படத்துக்கு தற்பொழுது கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. இந்த ஒரு திரைப்படத்துல பார்த்தீங்கன்னா டிஏஜிக் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தளபதி விஜய் அவர்களை ரொம்பவே இளமையா காட்டுறதுக்கான பல முயற்சிகள் நடைபெற்று வருவதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் தற்பொழுது இந்த திரைப்படத்தினுடைய அப்டேட்டுக்காக பல ரசிகர்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. காரணம், இந்த ஒரு திரைப்படத்துல நடிகர் பிரசாந்த், பிரபுதேவா, அதுக்கப்புறம் லைலா, ஸ்னேகா உள்ளிட்ட பல நட்சத்திர பட்டாளமே இந்த ஒரு திரைப்படத்துல நடித்திருக்காங்க. இந்த ஒரு திரைப்படத்திற்காக அப்படி ரசிகர்கள் காத்துட்டு இருக்க நிலையில தான் எக்ஸ் தளத்துல ரசிகர் ஒருவர் வெங்கட் பிரபு அவர்களை அப்படி டேக் செய்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்போ விடுவீங்க அப்படின்ற மாதிரியும் கேட்டிருந்தாரு. அதுக்கு வெங்கட் பிரபு அவர்கள் டூ இயர்லி ப்ரோ அப்படின்ற மாதிரியும் விரைவில் வெளியிடுவோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. இதற்கு இந்த ஒரு போஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி 22ஆம் தேதி போஸ்ட் செய்யப்பட்டிருக்கு. தொடர்ந்து ரசிகர் ஒருவர் ஒரு வாரமா காத்துட்டு இருந்த பிறகு நேற்றைய தினம் எக்ஸ் தளத்துல வெங்கட் பிரபு அவர்களை டேக் செய்து டூ இயர்லின்னு சொல்லி 1 வீக் ஆகுது, டேய் அப்டேட் விடுறா அப்படின்னு ஒரு தவறான வார்த்தையும் பயன்படுத்தி அந்த ஒரு பதிவையும் போட்டிருந்தாரு. இதை பார்த்த வெங்கட் பிரபு அவர்கள் எந்த விதமான கோபமும் படாம ஒரு சூப்பரான தக்கான ஒரு ரிப்ளையை கொடுத்திருக்காரு அப்படின்னு பல ரசிகர்களும் பாராட்டிட்டு இருக்காங்க. வெங்கட் பிரபு அவர்கள் சொன்னது என்னன்னா, அதாவது நான் சொல்லலாம்னு நினைச்சேன், இப்போ இதுக்கு மேல எப்படின்னு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு ஹேஷ்டேக் விஜய்னா பிளட்ஸ் அப்படின்னு ரசிகர்களையும் டேக் பண்ணிருக்காரு. இந்த ஒரு போஸ்டை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ரசிகர்கள் பலரும் வெங்கட் பிரபு அவர்களுடைய இந்த ஒரு ரிப்ளையை பாராட்டிட்டு இருக்காங்க. சீக்கிரமாவே அப்டேட் விடுங்க, அதே மாதிரி படமும் நல்லா எடுங்க, அதுவே போதும் எங்களுக்கு அப்படின்ற மாதிரி நிறைய ரசிகர்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ரசிகர் இந்த மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல அப்படி ஒரு நபரை மரியாதை குறைவா பேசினது ரொம்பவே தவறு அப்படின்னு பல ரசிகர்களும் எதிர்ப்புகளும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா வெங்கட் பிரபு அவர்கள் எந்த விதமான கோபமும் படாம சூப்பரா இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணிருக்காரு அப்படின்னு நிறைய பேர் அவரை பாராட்டிட்டும் இருக்காங்க.
இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கோட் திரைப்படத்திற்காக நீங்க எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.